Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போம். மத்தேயு அதிகாரம் 5 இறைவார்த்தை 11, 12. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. ஆமேன். Praise the Lord. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி. அதாவது என் நிமித்தம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பற்றிய போதனையை நாம் சொல்லும் பொழுது நம்ம மீது இருந்த கடமை, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தி அறிவிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு ஐயோ என்று பவுலடிகளார் கூறியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பை பற்றிய நற்செய்தியை இந்த உலக மக்களுக்கு நாம் அறிவிக்கும் பொழுது அந்த உலக மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்வதற்கு சற்றே தயங்குவார்கள். ஏனால் உண்மையின் வழி, சத்தியத்தின் வழி, நீதியின் வழி இருளை விட்டு வெளிச்சத்திற்கு வருவது என்று அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. எனவே அப்பேற்பட்ட மக்களிடம் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பற்றி நாம் சொல்லும் பொழுது அநேக துன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். நாம் ஆண்டவருடைய காரியத்தை செய்யும் பொழுது நமக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் அவ்வாறு பொய் சாட்டப்பட்டால், குற்றம் சாட்டப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று நம் தேவனாகிய கர்த்தர் சொல்கின்றார். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் பலன் மிகுதியாயிருக்கும். ஆம் தகப், இந்த உலகத்தை நோக்கி நாம் பார்த்தால் துன்பம்தான் நமக்கு பெரியதாய் இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கை பரலோகத்தில் இருக்கிறது, பரலோக ராஜ்யத்துக்குரியது அப்படின்றதை நாம் உணர்ந்தால் இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற துன்பங்களை நாம் பெரிதாக காண மாட்டோம். நாம் இயேசுவின் நிமித்தமாக துன்பப்பட்டால் அதனுடைய பலன் பலவிதமாக பரலோகத்திலே நமக்கு அளிக்கப்படும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தன் சிலுவை சுமந்து கொண்டு என் பின்னே வருகிறவன் எனக்கு சீடராய் இருக்கிறான் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து. அதாவது இன்றைய அதிக இடங்களிலே கிறிஸ்தவர்கள் என்றாவே ஆசீர்வாதத்தை மட்டுமே நோக்கி பார்க்கின்றனர். ஆனால் என் நிமித்தம் உங்களை துன்புறுத்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இயேசுவின் நிமித்தம், இயேசுவுக்காக, இயேசுவின் வாழ்க்கையை வாழ்ந்து அவரை நம்மை முன்மாதிரியாக கொண்டு நம்மை மறைத்து இயேசு கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்தும் போது எவ்வாறு இயேசு கிறிஸ்து மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டாரோ, எவ்வாறு அவரை அறிந்தவர்களாலே புறக்கணிக்கப்பட்டார்களோ, அதே போன்றுதான் நாமும் அநேக துன்பங்களையும் பட வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை இதில் திட்டமும் தெளிவுமாக சொல்லப்படுகின்றது. எனவே நம்மை நாம் ஏமாற்றி கொள்ள வேண்டாம். இதோ இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளை பட வேண்டிய இடுக்கமான வாசலை தான் நாம் அடைய வேண்டும். அந்த இடுக்கமான வாசலரை சிலர் மட்டும்தான் கண்டுபிடிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வாழும்பொழுது துன்பத்தை அனுபவித்து அதை களி கூறுவோடு மகிழ்ச்சியுடன் நாம் இந்த உலகத்திலே பெற்றுக்கொண்டால் பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ள முடியும் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஆமேன். என் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த அருமையான இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. இதோ உமது இறை வார்த்தையை நற்செய்தியை இந்த உலகிற்கு நாங்கள் அறிவிக்கும் பொழுது அதனால் வருகின்ற துன்பத்தை நாங்கள் தாங்கிக் கொள்ளும் கிருபையை எங்களுக்கு கொடுத்து பரலோக ராஜ்யத்தை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ள வர தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.